ஈசனத்தான் காணாமலே எட்டோட எட்டு நாளா ஈசன
காணாமலே
ஏங்கி மனம் கவலை கொண்டா ஈசனுடைய பார்வை பகவானுடைய மங்கை அந்த பச்சை மால், பகவானுடைய மங்கை அந்த பச்சை மாலும் தங்கை.
பார்வதியா தங்க
ஐயா கைலாச வாசலில கடவுளையும் காணா, கைலாச வாசலில கடவுளையும் கலங்கி மனம் புலம்பு வாழம் கட்டழகி பகவானுடைய அந்த பச்சை பகவானுடைய மங்கை அந்த பச்சை மாலும் தங்கை.
காணாமலே காணாமலே பார்வதியா மங்கை பச்சை மாலந்தங்க மங்கை பச்சை மாலந்தங்க.
பார்வதா தேவி எப்படி அழைத்தவுடனே கண்ணு மனம் புலம்பிக் கொண்டிருக்கின்றாள்.
அம்மா அமைய
ஆண்டவன் பகவானை காணாமல்
காணாமல்
ஆதிபராசக்தி அலறி புலம்பிக் கொண்டிருக்கின்றாள்.
இருக்கிறேன்
எனக்கு உதவி செய்ய யார் வருவார் என்று அம்மா உமையவள் யாரை அழைக்கிறாள் தெரியுமா?
என்று யாரையா
உடன் பிறந்த அண்ணன் கோபால கண்ணனை அழைக்கின்றாள்.
அழைக்கிறேன்?
எப்படி அழைப்பாள் தெரியுமா?
எப்படியே
நாராயண நமோ நாராயண, நாராயண நமோ நாராயண,
நாராயணா நாராயணா நமோ நாராயணா
நாராயண நமோ நாராயண, நாராயண ஹரி நாராயண.
நாராயணா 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 நமோ நாராயணா
பார்கடலில் பள்ளி கொண்டவர பச்சை மாலே நமோ நாராயண. அலைகடலில் பள்ளி கொண்டவரே அச்சுதனே நமோ நாராயணா. என் கூட நீங்க ஒன்னா பிறக்கலையா பிறக்கலையா, கூட்டுப்பாலு நாம உண்ணலையா. ஆயர் குலத்தோட அணிவிளக்கே அணிவிளக்கே இச்சை கொண்ட ஐயா பச்சை மாலே.
நாராயணா நமோ நாராயணா, நாராயண சம்போ நாராயணா.
நாராயணா நமோ நாராயணா.
ஆமே. பார்வதிதேவி உடன் பிறந்த அண்ணனை அழைத்தாள்.
ஆமோ
ஏ அண்ணா கோபால கண்ணா, பார்க்கடலே பள்ளி கொண்ட பச்சைமால் ரகுராமா, அலைகடலிலே பள்ளி கொண்ட அச்சுதன் கோபாலா, நீல நிறவண்ணா மோகன கண்ணா என்று அண்ணனை அழைத்தவுடனே நமது தங்கை பார்வதி ராத்திரியில நம்ம அழைக்கிறார்.
கண்ணா, ரகுராமா, கோபாலன், கண்ணா. ஆமா, அழைக்கிறாள.
ஏதாவது தங்கைக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்குமோ என்று நினைத்து கோபாலக்கண்ணன் செங்கருடன் வாகனத்தில் ஏறி வட்டமிட்டு பறந்து வருகின்றார்.
என்னமோ நினைத்து ஆமையா, ஆமோ.
கைலாசத்துல வந்து இறங்கினாரு.
சரி, என்ன என்ன
அம்மா பார்வதி, இந்த அர்த்தசாம வேளையிலே என்னை அண்ணனை அழைக்க காரணம் என்ன?
என்ன என்ன என்ன
அண்ணா, பகவான் சென்று 8ஓடு 8 நாளாக கைலாசம் வரவே இல்லை.
இல்லையே
ஆண்டவனில்லா கைலாசம் அழகிழந்து போச்சு.
அம்மா போச்சு.
உடையவனில்லா கைலாசம் ஒளி இழந்து போச்சு.
அம்மா போச்சு,
ஒளி ஒளி இழந்து போச்சு.
போச்சு.
ஆமா, அப்படி இருக்கும் காரணத்தால் அதனால் தான் உன்னை அழைத்தேன் என்று சொன்ன உடனே எம்மா பார்வதி, அந்த பேயாண்டி
ஆமா ஆமையா, என்ன என்ன
கூத்தாடி அந்த சன்னியாசி அம்மா கலையாண்டி.
பிச்சாண்டி கூத்தாடி சடையாண்டி சுடுகாட்டு சாம்பல உடம்பல அள்ளி பூசிக்கிட்டு தில்லையில போய் திருநடனம் ஆடிக்கிட்டு இருப்பாரு
ஆமா ஆமா, ஆடிக்கிட்டு இருப்பார் அம்மா.
அப்படின்னு பார்வதிட்ட கண்ணன் சொல்லிட்டார்.
சரி,
புருஷனை சொன்ன உடனே பொண்டாட்டிக்கு பக்குன்னு கோவம் வந்துருச்சு.
பொத்துக்கிட்டு வந்துட்டு கோபம்.
என்ன பேயாண்டின்னு தெரிஞ்சுதானே இந்த பெண்ணை கட்டி கொடுத்த,
என்ன கூத்தாடி தெரிஞ்சுதானே கட்டி கொடுத்த.
என்னை தார வார்த்து கொடுத்த, நீ என் புருஷனை மதிக்கலன்னா ஊர்ல உள்ளவ எப்படி மதிப்பா?
ஆமா, என்ன? மதிக்க மாட்டான், மதிக்க மாட்டாமல்ல.
இப்படி என் கணவனை நீ ஏளனமா பேசுவேன்னு தெரிஞ்சா உன்னை நான் கூப்பிட்டுருக்கவே மாட்டேன்.
என்ன உன்னை அழைச்சிருக்கவே மாட்டேன்.
ஆமா, வந்ததுதான் வந்துட்ட, இனிமேல் உனக்கு இந்த தொந்தரவை கொடுக்க மாட்டேன்.
ஆமா, சரி, ஒரு சாப்பிட்டு கொடுக்க மாட்டேன்.
அதனால் நீ எனக்கு ஒரு உதவியை செய்யணும்.
என்ன உதவியுமா செய்யணும்?
இந்த இடத்துல அக்கினியை வளர்த்து அந்த அக்கினிக்குள்ள என்னைய போட்டு எரிச்சிரு, அந்த சாம்பலை எடுத்து நீ படுத்திருப்பே பார்க்கடலு, அதுல கொண்டு கரைச்சிரு.
சரி, ஆமா. அம்மா தங்கச்சி அந்த வார்த்தை மட்டும் சொல்லாதம்மா.
கடல்ல கரைஞ்சு உன் பக்கத்துல நான் இருக்கேன்னா
அம்மா அந்த வார்த்தை சொல்லாம ஐயாமா உனக்கு கட்டி கொடுத்தேன்.
நான் இருந்தேன்னா அடிக்கடி உன்னைய கூப்பிட உனக்கு தொந்தரவா இருக்கும்.
அண்ணனை அழைக்கிறேன் மாமா.
என் புருஷன் நீ பேயாண்டி பிச்சாண்டி சடையாண்டி பண்டாரம்னு ஏளனமா பேசுவ.
கூத்தாடி. ஆமா
கொண்டவை ஆளையா கொடுத்தவை ஆளையா?
ஐயா, கொடுத்தவன் தான் ஏழை.
அப்ப நீ மதிக்கணுமா மதிக்க கூடாதா?
மதிக்கணும்ல.
எம்மா பார்வதி, இங்க பாரு, அத்தான பேசிட்டேன்னு உனக்கு இப்படி கோவம் வந்துருச்சு.
என்ன
உனக்கு வருதே கோவம்.
உனக்கு மட்டுமா அத்தான்?
எனக்கும் அத்துதான்.
எனக்கும் சேர்த்துதான் அத்தா.
அத்தான் அத்தான்.
என்னத்த அத்தா?
ஆதி அத்தான்
கொத்தோட கோர்வ சங்கிலி அத்தானா அப்படின்னு சொன்ன உடனே பார்த்தாரு.
அத்தான். ஆ என்ன
அத்தா எங்க இருந்தாலும் தேடி கொண்டு வந்து என் தங்கை உடன் பிறந்த பார்வதியை ஒப்படைக்க வேண்டியது என்னுடைய வேலை, நீ பயப்படாத அப்படி என்று சொல்லிக்கொண்டு மாயக்கண்ணனும் ஆடு மாடுகள் எல்லாம் பத்தி கொண்டு ஆண்டவனை தேடும் பொருட்டு எப்படி எப்படி கீதம் பாடுறார் தெரியுமா?
ஆ வேலை. ஆ ஆமையா கொண்டு ஆமையா எப்படியா?
எம்மா ஆடிவா பசுவே, விளையாடி வா பசுவே, நீ ஆடி வா பசு,
பசுவே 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 பசுவே
விளையாடி வா பசுவே.
பசுவே பதுவே
தும் தும் தா ஐயா சிங்குள சத்தம் கேட்டு பசு
பசுக்களெல்லாம்
பசு கேளெல்லாம் செவிதுக்கி திருநடனம் ஆடி சீங்குள சத்தம் கேட்டு பசு
ஆடிடுமா பசுக்களெல்லாம்
பசு கேளெல்லாம் செவிதுக்கி திருநடனம் ஆடிடுமா.
ஆடிடுமா.
ஆடு ஏ பசுவே பசுவே அப்படி கீதம் பால பாடும்போது சீங்குழல் சத்தம் கேட்டு ஆண்டவன் சிவபெருமா செவ்வரளி தோட்டத்தில சிவலிங்கமாக இருப்பவர் காற்றடிக்கா வேளையில செவ்வரளி கொப்பதுதான் அங்கோ எங்கோ ஆடிடுமா, அங்கோ எங்கோ ஆடிடும் அந்த நல்ல தோட்டத்தில்.
ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் மறைந்திருக்கக்கூடிய செவ்வரளி புஷ்பம் வந்து அந்த கீதத்தை கேட்டவுடனே அப்படியே அசைகின்றது.
ஆமையா. ஆமா.
நேத்து பாலைவனமாக இருந்த இடம் இன்னைக்கு சோலைவனமாயிருக்க காரணம் என்ன?
என்ன?
கண்ணனுக்கு ஒரு சின்ன சந்தேகம் வந்தது.
ஆமா.
ஆண்டவர் இங்கேதான் மறைந்திருப்பாரா என்று நினைத்து அத்தானுடைய ஏளனமாக சொல்ல வேணும், அவருடைய வளப்பங்களை சொல்ல வேணும் என்று சொல்லிக்கொண்டு மாய கண்ணனாகப்பட்ட கோபாலன் அந்த நந்தவன தோட்டத்திலே நின்று கொண்டு எப்படி சொல்றார் தெரியுமா?
நினைத்து ஆமா ஐயா. கொண்டே கண்ணு ஆமையா. எப்படியா?
ஐயா, அரக்கனுக்கு வரம் கொடுத்தது வெக்கம் இல்லையா,
வேகமில்லையா,
வெக்கம் இல்லையா?
வேகமில்லையா
அரளி மூட்டில் ஒளிந்திருப்பது ரோசமில், அரளி மூட்டில் ஒளிந்திருப்பது
ஐயா, ரோசமில்லையா.
வெக்கம் இல்லையா உனக்கு? ஏ புட்டுக்கு நீ, புட்டுக்கு நீ, புட்டுக்கு நீங்க மண் சுமந்தது வெக்கம் இல்லையா,
அம்மா சொல்லு, அப்படி போடு. வேகமில்லையா,
ரோசம் இல்லையா?
ரோசமில்லையா,
பிரம்பு கொண்டு அடியும் பட்டது மானம் இல்லை, பிரம்பு கொண்டு அடியும் பட்டது
இல்லையா, மானோமில்லையா.
மானம் இல்லையோ உனக்கு? ஐயா தில்லையில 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 நடனம் செய்தது வெக்கம் இல்லையா உனக்கு?
அப்படி போடு, அம்மா சொல்லு, அம்மா போடு. வெக்கமில்லையா,
வெக்கம் இல்லையா?
அது வெக்கமில்லையா,
தெரு தெருவா வாங்கி உண்டது ரோசம் இல்லை, தெரு தெருவா வாங்கி உண்டது
ரோசமில்லையா, நடனமாடு வெக்கமில்லையா.
மானம் இல்லையா? அப்படி அப்படின்னு அத்தானை ஏளனமா பேசினாரு.
ஆமா, ஏளனமா பேசிட்டார் பேசிட்டாரு.
கோபாலக்கண்ணை ஏளனமா பேசின உடனே நம்ம மாப்பிள்ளைக்கு மட்டும்தான் நம்மளுடைய வளப்பம் தெரியும்,
ஆமா சுவாமி, ஆமா, வேற யாருக்கும் தெரிய நியாயம் இல்லை.
வந்திருப்பது கோபால கண்ணன் தான் என்று தெரிந்தார் பகவான்.
ஆமோ,
செவ்வரளி புஷ்பத்தை விட்டு வெளியில வந்தாரு.
இறங்கி வந்தார் பகவானும்.
ஏ கண்ணா, என்னை பார்த்து நீ ஏளனமா பேசிட்ட, உன் தங்கச்சி எனக்கு கட்டி கொடுத்துட்டு என்னை நீ கீழ்த்தனமா பேசிட்ட.
ஏ மாயவா, நான் எளியமா பேசிட்டேரு, பேசலாமா மாயவா?
உண்மைதான் நீ சொல்றது அத்தனை உண்மைதான்.
ஆமா ஆமோ,
புட்டுக்கு நீ மண்ணை சுமந்து பெரம்ப கொண்டு என்னை அடிச்சாங்க.
ஆமா, அடித்தார்கள்.
எதுக்கு தெரியுமா?
ஏன் எதனால?
உழைச்சு சாப்பிடணும்னு தான் நான் புட்டுக்கு மண்ணை சுமந்து உன்ன மாதிரி தயிர் வெண்ணெய் எனக்கு களவாண்டு திங்கல.
ஆமோ, களவாணி உன்னால
ஏ என்னைய பார்த்துட்டு ஏளனமா பேசுற.
என்ன பார்த்து நீ பேசிட்டாரு.
ஆயர்பாடியில போய் பிறந்துட்டு ஊரா வீட்டுல உள்ள தயிர் வெண்ணெயெல்லாம் திருடி தின்னுட்டு
ஆமா, ஒரு கலையத்தை விட்டேரா, ஒரு நெய்யை விட்டேரா, ஒரு மோரை விட்டேரா.
நீ என்னைய பார்த்து வெக்கம் இல்ல, மானம் இல்ல, சூடு இல்ல, சுரண இல்லைன்னு பேசுற.
அரக்கனுக்கு வரம் கொடுத்துட்டு அருள் வீட்டுல ஒளிந்திருக்குன்னு ஏவலமா பேசிட்டேர.
தம் பல்ல குத்தி பார்த்தா தான் தெரியும் விவரம்.
ஆமா, எளியவா கேட்கிற.
என்ன பார்த்து தெரு தெருவ வாங்கி உண்டேருன்னு சொல்லுத,
தெருத்துல பிச்சை எடுத்தேருன்னு சொல்லுத.
புட்டுக்கு மண்ணை சுமந்தருன்னு சொல்லுத, அரக்கனுக்கு வரத்தை கொடுத்துட்டு வெக்கம் இல்லாம இருக்கிறன்னு சொல்லுதாரு.
ஆமா சொல்லுறேரு கண்ணா.
உம்மாவுடைய வண்டவாளத்தை சொல்லட்டுமா?
ஓ மச்சான் மச்சான் அப்படி மட்டும் சொல்லாதியா.
என்ன துள்ளாதரும் என்ன சொன்னீர்?
நான் என்ன
அப்ப உமக்கு தேனா இருந்துச்சு.
நான் இனிச்சு கிடந்தது.
உம்ம விளக்கத்தை நான் சொன்னோம்னா வேண்டாம் மச்சான் மச்சான் வேண்டாம் வேண்டாமா சொல்லுவ.
நான் வேண்டாமையா விவரம்.
சொன்னாதான் இந்த சிவனுடைய மனசு அடங்கும்.
சரி, ஒரு 4 வார்த்தை சொல்லிட்டு போறோம்.
4 வார்த்தை தான், ஆளு கம்மியா தான் இருக்கு, வெளியில கேட்காது.
ஆமா, நான் கேட்டுக்கிடுவாவோ.
ஆமா, அதனாலே கண்ணனுடைய வழப்பங்களை அத்தா சிவன் சொல்றாரு.
சரி, என்ன எப்படி எப்படி சொல்றாரு?
என் மாப்பிள, என் மாப்பிள மாப்பிள, என் மாப்பிள, நீரு ஆயர்பாடியில் போய் பிறந்தது வெக்கம் இல்லையா?
என்ன ஐயா, என்ன மச்சான், என்ன மாமா?
வெக்கமில்லையா,
வெக்கம் இல்லையா?
வெக்கமில்லையா,
ஆடு மாடு மேய்த்து வந்தது ரோசம், ஆடு மாடு மேய்த்து வந்தது
இல்லையா, ரோசோமில்லையா, வெக்கமில்லையா.
மானம் இல்லையா உனக்கு? ஏ தயிர் வெண்ணெய், தயிர் வெண்ணெய், தயிர் வெண்ணெய் திருடி கொண்டது வெக்கம் இல்லையா?
அம்மா அப்படி போடு. வெக்கமில்லையா,
வெக்கம் இல்லையா?
வெக்கமில்லையா,
தயிர் மத்தாலே மொத்துப்பட்டது ரோசம், தயிர் மத்தாலே அழியும் பட்டது
இல்லையா, ஈனமில்லையா,
மானம் இல்லையா உனக்கு?
ஏன் மாப்பிள உன்னை சொல்லணும்னா சொல்லிக்கிட்டு நீட்டிக்கிட்டு நீலாங்கர் வரைக்கும் போகும்,
என்ன என்ன? ரொம்ப நேரம் ஆயிரும், ரொம்ப நேரம் ஆயிரும்.
வளைஞ்சுக்கிட்டு வாழப்பாடி வரைக்கும் போவோம்.
ஆமா.
ஆமா, இருக்க 10 அக்கா மாரும் அம்மா மாரும் படுத்து படுத்து எந்திக்காக
நாளைக்கு கொடை பார்க்க வரணும்.
டக்குன்னு சாஸ்தா பறைய முடிய மாட்டக்க,
என்ன நேரம் சொல்லி இழுத்துக்கிட்டே இருக்காங்களே.
போய் படுத்துக்கிடலாமே அப்படின்னு நினைக்காங்க.
ஆமா.
இந்த வெள்ளுப்பாத்துக்கு பார்க்க ஒரு சனம் இல்லையே.
சரி. நாளைக்கு இருக்கும், நாளைக்கு இருக்கும் கூட்டம்.
கும்மி பாட்டு முடியும், பிரசாதத்தை வாங்கிட்டு உடனே வீட்டுக்கு.
ஆமா, கொஞ்சம் கொஞ்சம் அள்ளிட்டு போயிட்டாவோ.
ஆமா ஆமா. அதனால கண்ணா உன் கதையை சொல்லணும்னா 8 நாளைக்கு இருந்து சொல்லலாம்.
என்ன? இருந்து வழியா சொல்லலாம்.
ஆமா, இருந்தாலும் என் மாப்பிள்ளைய போயிட்டேரு.
ஆமா ஆமா, அதனால கொஞ்சம் சொல்லிட்டாரியா.
ஆமா, அதனால இருமையா நான் சொல்லுதான், நீ என்ன தட்டிக்கிட்டே இருக்கிறியா?
சரி. என்ன என்ன? ஏன் தட்டிக்கிட்டே இருந்ததுனே சுதி ஏறும்.
என் மாப்பிள்ளை இங்க பாரு, என் வளப்பத்தை நீர் சொல்லிட்டேரு, உம்ம வளப்பத்தை நான் சொல்லிட்டேன், சரிக்கு சரியா போச்சு.
என்ன என்ன? ரெண்டு சமமா போச்சு.
ஆமா, உம்ம வளப்பத்தை நான் சொல்லத்தான் செய்வேன்
சரி. யாமையா யாமையா கூட கொஞ்சம் சொல்லுங்க.
அப்படின்னு கண்ணன் சொல்றாரு.
சரி.
ஏன் தெரியுமா?
எதனால?
அரக்கங்கிட்ட இருந்து உம்மை காப்பாத்தாக்கு நான் வந்திருக்கேன்.
ஓ, நீர் வந்திருக்கேரு.
நான் சொன்னா நீர் கேட்கத்தான் செய்யணும்.
சரிமையா கேட்டுக்கிறமையா சொல்லுமியா.
இங்க பாருப்பா, இந்த சிவனை பத்தி உனக்கு தெரியாது.
என்ன என்ன என்ன?
அரக்க வந்து என்னை அழிக்கட்டும், அப்படி அழிச்சிட்டான்னா உன் தங்கச்சி எப்படி பொட்டு வைப்பா?
சரி. ஆமா. எப்படி பூ வைப்பா?
ஆமா, இந்த 10 காசு அந்த பக்கம் இந்த பக்கம் திருமாங்கல்யத்துல நடுவுல ஒரு பெரிய திருமாங்கல்யம்.
ஆமா.
இந்த திருமாங்கல்யத்தை எப்படி அவ கழுத்துல போடுவா?
சரி. பட்டு சேலை எப்படி எடுத்து கட்டுவா?
நல்ல அரக்கு மஞ்சளை உரசி உரசி முகத்துல பூசுவாளே.
மஞ்சளா இருப்பாளா தங்கச்சி?
இந்த அத்தா இல்லைன்னா எப்படி மா குளிப்பா, மஞ்ச குளிப்பா, பூ வைப்பா, பொட்டு வைப்பா?
எப்படியா நடக்கும்?
அரக்க வரட்டும், என்னைய அழிக்கட்டும், உன் தங்கச்சி கதையை நினைச்சு பாரு அப்படின்னு சொன்ன உடனே நம்ம தங்கைக்காக எப்படியாவது வேற காப்பாத்ததான் செய்யணும்.
வரட்டும், அழிக்கட்டும். சரி. ஆமா. நாம தங்கச்சி வார்த்தை சொல்லியே நம்மளை மயக்கி விட்டாரு.
நம்மளை வந்து இவர் மாடு மேய்க்குன்னு சொல்லிட்டாரே,
ஏ மாடு மேய்க்கிறலாம் சொல்லிட்டாரு.
என் மனசு தாங்காது.
ஒரு பொழுது ஒரு நாளா மாடு மேய்க்க வச்சிடணும்.
மாடு மேய்க்கிறது என்ன அவ்வளவு கேவலமான புத்தின்னு நினைச்சாரா இவரு?
ஒரு குட்டி 10 குட்டி போடும்.
ஒரு நாளாவது இவரை நம்ம மாடு மேய்க்க ஆக்காம அரக்கனை அழிக்க நம்ம போகக்கூடாது.
பகவான் ஆக்காம. சரி.
பாம்பு நோகக்கூடாது, பாம்பு அடிச்ச கம்பு நோகக்கூடாது.
ஆமா. கம்பு நோகப்படாது.
அத்தாங்கிட்ட போறாரு.
என்ன?
எத்தான் பேசுனது பேச்சு போட்டும் தான், தங்கச்சி நீங்கள் நல்லா இருக்கணும், 100 வயசுக்கு நல்லா இருக்கணும் தான்.
என்ன? இருக்கட்டும் தான். ஆமா.
அதனால அரக்கனை போய் நான் அழிச்சிட்டு வரேன், அது வரைக்கும் என் ஆடு மாட்டை நீர் தான் மேய்ச்சிக்கிடணும்.
என்ன? சரி. ஓ, என்ன வார்த்தை சொல்லிட்டாரு, என்ன வார்த்தை ஆடு வைக்க சொல்லிட்டாரா?
ஏத்தான் ஆபத்துக்கு பாவம் இல்லை, நான் என் உயிரை பணயமா வச்சு உங்களை காப்பாத்த போறேன்.
சரி. ஆமா.
ஒரு நாளைக்கு ஆட்டம் மேய்ச்சிட்டா உமக்கு என்ன குறைஞ்சு போனாரு?
சரி மாப்பிள்ள, ஆபத்துக்கு பாவம்ல கொஞ்சம் மேய்ச்சிட்டு போறேன்.
மாடு ஆடெல்லாம் பத்திரமா பாத்துக்கிடணும்.
ஐயா ஒரு ஆடு ஒரு மாடு குறையாது.
ஆயர்பாடியில நாட்டாம நந்தகோனார் வீட்டுல இருந்து இந்த காராம்பசெல்லாம் பத்திட்டு வந்திருக்கேன்.
சரி. ஆமா.
எங்க அம்மா யசோதா கேட்டான்னா ஒரு மாடு குறைஞ்சாலும் என்னை உரல்ல கட்டி வச்சு அடிப்பா.
என்ன? ஆமா, உதவாதான்னு வச்சுட்டு போவா.
அதெல்லாம் பத்திரமா நீ இந்த மாட்டை மேய்ச்சிக்கிட்டு இரும்.
சரி, நீர் பேர் வரக்கணு முடிச்சுட்டாருங்க, நான் பத்திரமா பாத்துக்கிறேன்.
ஏத்தா நீர் கழுத்துல ஒரு பாம்பை போட்டிருக்காரு, சடமுடிய அள்ளி முடிச்சிருக்காரு, பட்டை எப்படி தீட்டி இருக்காரு.
ஆமா. சரி. ஆமா.
இதெல்லாம் என் மாட்டு பார்த்தா இது நம்ம மாடு மேய்க்கக்கூடிய ஆள் இல்லையே, வேற புதுசாலாம் இருக்கு.
என்ன
அப்போ ஏன்டா விடுங்க, நான் பார்த்துக்கிட்டேன்.
இது வேற ஆள்.
ஏன்டா மாட்டை விடுங்க, நான் பார்த்துக்கிட்டேன்.
56 பொருத்தமும் அப்படியே இருக்கு.
ஆமா.
ஒரே கிலோமீட்டர் தான் கேரளா.
ஆமா, என்னது கேரளாவா?
கேரளா.
மாடு மேய்க்கிறதுனா கேரளாவா?
ஆமா, வழி பக்கமா இருக்கலாம், அதான் ஏன்டா விடுங்கன்னு சொல்லுதேன்.
உண்மை நம்பி விட முடியுமா? இங்க பாருங்க தான், என்னைய மாதிரி நீர் இட்ட நாமம் போடணும்.
என்ன? சரி.
இட்ட நாமம் 21, தொட்ட நாமம் 96, பட்ட நாமம் பழுக்க சாத்தி என்ன மாதிரி நீல நிறமா மாறி ஒரு கம்பை வச்சுக்கோறோம், பால் கடை வச்சுக்கோறோம், சீங்குழல வச்சுக்கோறோம்.
ஆ போட்டுருந்தேன். ஆமா. படுக்க சாத்தி. ஆ சரி சரி சரி.
அங்கங்க மாடு ஓடுச்சுன்னா அந்த கீதத்தை அப்படியே வாசியர் நினைச்சுக்கோறோம்.
ஆ மாடு அப்படியே அங்கேயே நின்னுக்கிடும்.
ஆமா, மடுவுல கையை வைக்காமலே பால் சுரக்கும்.
ஆ ஓடி.
ஆமா அப்படின்னு சொன்ன உடனே அந்த மாய கண்ணனை போல வடிவம் எடுத்தார் பகவான்.
ஆமையா, பகவான் வடிவம் எடுத்தார்.
இப்ப உம்ம மாடு மேய்க்க ஆக்கிட்டோம்ல அப்படி என்று நினைச்சு, என் அத்தா என் மாட்டை பத்திரமா பார்த்துக்கோங்க என்று எப்படி சொல்றா தெரியுமா?
ஆமா ஆமா. நினைத்து என்ன? ஆமோ. எப்படி சொல்றாரு?
ஆட்டுக்காரையே மச்சான் ஆட்டை கொஞ்சம் பார்த்து, மாட்டுக்காரையே மச்சான் மாட்டை கொஞ்சம் பார்த்துக்கிறோம்.
கொஞ்சம் பார்த்துக்கிறேன் மச்சான், மாட்ட கொஞ்சம் பார்த்துக்கிறேன்.
ஆடு ஐயா காட்டு மல்லி பூத்திருக்கு காவல்காரன் காத்திருக்கு, காட்டு மல்லி பூத்திருக்கு காவல்காரன் ஆட்டம் போட்டும் அயிலக்கால தோட்டமே பாக்குதையா.
காத்திருக்கு
மாட்டுக்கரைய மச்சான் மாட்ட கொஞ்சம், ஏ ஆட்டுக்கரையே மச்சான் ஆட்ட கொஞ்சம் பாத்துக்கிறோம்.
கொஞ்சம் பார்த்துக்கிறோம் மச்சான், கொஞ்சம் பார்த்துக்கிறோம்.
மச்சான் மச்சான் ஐயா கோட்டைக்கு வர வேலி இருக்க, குத்தங்கர வேற முள்ளும் இருக்க, கோட்டைக்கு வர வேலி இருக்க, குத்தங்கர வேற முள்ளும் இருக்க, ஓட்டக்காரங்கையில் கம்பும் இருக்க, ஏ மாட்டுக்கரையே மச்சான் மாட்டோ கொஞ்சம், ஆட்டுக்கரையே மச்சான் ஆட்டோ கொஞ்சம் பாத்துக்கிறோம்.
கொஞ்சம் பார்த்துக்கிறோம்.
அவளோ அத்தாங்கோனாரைய ஆடு பத்திரமையா, சிவனுக்கோனாரைய சிறுகன்று பத்திரமையா, அரக்கனை போய் நான் சங்காரம் முடிக்க போறேன், அது வரைக்கும் ஆடு மாட்டை நீங்க பத்திரமா பார்த்துக்கிடணும் அப்படின்னு சொன்ன நேரத்தில் ஆண்டவனாக ஆகப்பட்ட சிவபெருமானை ஆடு மாடுகள் எல்லாம் மேய்க்க விட்டு அந்த மாயவன் பெருமாள் கோபாலக்கண்ணன் அந்த மாயவனாகப்பட்டவர் அரக்கனை சங்காரம் முடிக்க அழகான மோகினி போல வடிவம் எடுக்கின்றார்.
ஆமா. பத்திரமையா. ஆமா. பார்த்துக்கிடணும் ஆமையா. ஆமையா. கண்ணே ஆமா.
அவர் மோகினி போல் வடிவம் கொண்டு அரக்கனையோ வதமுடிக்க மாயக்கண்ணே பயணமான 12 வயத போல 12 வயத போல பாப்பார் வீட்டு பெண்ணை போல வனமோகினி பெண்ணை போல ஒரு வடிவம் அது எடுத்து மாயவன் பெருமாளாகப்பட்ட கோபாலக்கண்ணன் ஆயர் குலத்து அணிவிளக்கு இச்சை கொண்ட பச்சை மால் எம்பெருமாளாகப்பட்ட நாராயணனோ அழகான பெண் போல வடிவம் கொண்டு வல்லரக்கரை சங்காரம் முடிக்க வேண்டிய வகைக்கு அந்த மோகினி வடிவத்தில் இருக்கும் கண்ணனும் எப்படி அழகோடு இருக்கார் தெரியுமா?
ஆமையா. ஆமா.
எம்மா ஆற்றுக்கரும் மணல போல் அம்மாவோட தலைமுடியா கிணற்றுக்கரு மணலை போல் கிளிமொழியா தலையழகா ஊற்றுக்கரு மணல போல் ஊற்றுக்கரு மணல போல் உத்தமிக்கு கூந்தல் ஏ கடற்கரை மணல போல் காரிகையா தலைமுடியா தாளம்போ செய்யலில தையலையா நெத்தி அழகா கருக்குருவி வாழை போல காரிகையா இமை அழகா செங்குளத்து கெண்டை போல துள்ளுரண்டு வெளியழகா ஏறு நெத்தி புருவங்களா எழுத்தாணி மூக்களகா அரைத்து வலித்தது அவளுடைய கண்ணங்களா நாறு தந்தா சையலில பழுவாயும் பல்லழகா ஈச்சம்பள செயலில எடகாவி பல்லழகா முல்லை நல்ல அரும்ப போல வரிச பல்லழகா பிச்சி நல்ல அரும்ப போல கீழ்வரிசை பல்லழகா சமூகங்குலை சாய்ந்தது போ சாய்ந்தது போ சாய்ந்தது காரிகையா கழுத்தழகா கழுத்தழகா கழுத்தழகா. எம்மா மாயக்கண்ணன் கோவார் மாயக்கண்ணன் கோவார் மோகினிய வடிவத்தில் மலை போல புஜமழகா மட்டி போல வயிறழகா கதலி வள தண்டு போல கட்டழகி கையழகி வாழ தண்டு போல கொடிய மேனிகளா அவரைக்கா பிஞ்ச போல ஐந்து வீரல் அழகா பைத்தங்கா பிஞ்ச போல பத்து நல்ல விரல் அழகு வெள்ளரிக்கா பிஞ்ச போல விலகியோட வடிவழகா ஆலையிலை வலுத்தது அடிவயிறு தன்னழகா வாழைப்பூ செயலிலே கழுத்தினோட திருவழகா சிற்றுடுக்கு செயலிலே சேலை கட்டு இடையழகா செவ்வாழ தண்டு போல மோகினிய தொடையழகா கட்டி நல்ல கரும்ப போல மணி காலழகா பாம்பினோட படத்தை போல படங்காலு ரெண்டு அழகா இருவாச்சி பூத்தது இருபது வெள்ளழகா. அவ முன்னழகும் பின்னழகும் பின்னழகோ முகத்தினோட வடிவழகும்
வடிவழகோ
ஓர கண்ணு பார்வைகளாம்
பார்வைகளாம்
முகத்தோர புன்னகையாம்
புன்னகையோ
மையலிட்ட பொட்டழகா
பொட்டழகா
மங்கை வன மோகினிக்கு
மோகினிக்கு
அழகுடனே ஜொலிப்பாளாம் ஜொலிப்பாள் ஜொலிப்பாள் அம்சமாக இருப்பாளா
இருப்பாளோ
அம்சமாக இருப்பாளா
இருப்பாளோ
ஜொலிப்பாளா.
அப்படி
வனமோகினி ஆகப்பட்ட பெண்கொடியாள்
ஆமோ
அப்படி அழகுடனே ஜொலித்துக் கொண்டு தங்க நகைகளெல்லாம் அள்ளி போட்டுக்கொண்டு தக தக என்று மின்னிக் கொண்டிருக்கின்றாள்.
அமைய கொண்டே அமைய
எப்படி எப்படி ஆடை ஆபரணம் பண்ணுகின்றாள் தெரியுமா?
எப்படியே
அவளோ தங்கத்திலே செய்த பணி தாபடங்கள் முத்து மணி.
தங்கத்தில் செய்தவனே தாவரங்க முத்துமானே
ஏ தங்கத்திலே செய்த பணி தாபடங்கள் முத்து மாலை.
தங்கத்தில் செய்தவனே தாவரங்க முத்து மாலை
தங்கங்கள் பொன்மளையல் மாட்டினா மாட்டினா மோதிரத்தை விரலில் போட்டு நீட்டினா மோதிரத்தை விரலில் போட்டு நீட்டினா.
மாட்டட்டு மாட்டட்டு நீட்டனா நீட்டட்டு நீட்டனா நீட்டட்டு பொன்னால மாட்டின
மாட்டட்டோ மாட்டட்டோ நீட்டட்டோ. ஓ பார்ப்பவர் மனம் பரவசப்பட பதித்தரத்தினம் மதிப்பு வாங்கிடார்.
பரித்தரத்தில மாதிரி போகிற
பார்ப்பவர் மனம் பரவசப்பட பதித்தரத்தினம் மதிப்பு வாங்கிடார்.
பரித்தரத்தின மாதிரி போகிற ஆமா சொல்லு அப்படி போடு
பத்திரமாத்த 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 தங்க ஒட்டி யானமா யானமா பார்க்க 10,000 கண் வேணுமா, பார்க்க 10,000 கண் வேணுமா.
ஐயா நம்ம ஐயா நம்ம வேணுமா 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 வேணுமா.
யானமா யானமா வேண்டுமா. அப்படி நகை நட்டுக்கள் எல்லாம் அள்ளி பூட்டிக் கொண்டு.